இவ்வளோ நாளாக இஞ்சியில் இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியாதுங்க. அது என்னென்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். உங்களோட கஷ்டமான வேலைகளை, வீட்டு வேலைகளை ஈஸியாக முடிக்கிறதுக்கு நிறையா டிப்ஸ் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தோன்னா இந்த மாதிரி போட்டு வைப்போம். நம்ம வாங்கிட்டு வரும்போது அந்த உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஒரு 2-3 நாளையே இந்த மாதிரி முளைப்பு வர ஆரம்பிச்சிடும். இது போல் உருளைக்கிழங்குல முளைப்பு வந்ததுன்னா அதை நம்ம பயன்படுத்தக்கூடாது. உருளைக்கிழங்கு ரொம்ப நாள் ஆனாலும் முளைப்பு வராமல் இருக்கிறதுக்கு, உருளைக்கிழங்கு ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஒரு ஆப்பிளை வச்சு விட்டுருங்க. இந்த ஆப்பிள் வைக்கிறதுனால இந்த உருளைக்கிழங்கு ரொம்ப நாளைக்கு முளைப்பு வராமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். சில நேரம் நம்ம வீட்டில் தயிர் உரைய வைக்க மறந்துடுவாங்க. அந்த மாதிரி தயிர் உரைய வைக்க மறந்துட்டிங்கன்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். தயிர் ரொம்ப குயிக்காக உரையிறதுக்கு இந்த ஐடியா ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். குறிப்பாக மழை காலத்துலலாம் இந்த ஐடியா ரொம்பவே தேவைப்படுங்க. நான் இப்போ ஒரு பவுலில் தயிர் உரைய வைக்க போகிறேன். இது உரைய விடுறதுக்கு இந்த மாதிரி உரமோர், அதாவது உரைக்கிற எடுத்து வச்சுருக்க தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அது சேர்த்துட்டு அது எந்த அளவு பால் ஊற்ற போகிறோமோ அது வரைக்கும் இந்த மாதிரி தயிர் அந்த பாத்திரத்தில் படுற மாதிரி எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற நல்லா வெது வெது சூட்டில் இருக்கிற பால் எடுத்துக்கோங்க. இந்த பால் எடுத்துட்டு இப்போ நம்ம தயிரில் சேர்த்துக்கலாம். பால் ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது, அதே போல் பால் ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த சூடு உங்கள் கைக்கு தெரியணும். அந்தளவு வெது வெது சூடு இருந்தால் போதுங்க. இப்போ உரைக்கி ஊற்றி வச்சுருக்க இந்த டப்பாவை அப்படியே எடுத்து நம்ம வீட்டில் இருக்க ஹாட் பாக்ஸ்குள்ளே வச்சிடலாம். ஹாட் பாக்ஸ்குள்ளே வச்சா மட்டும் தயிர் டக்குன்னு உரையாதுங்க. இன்னொரு வேலையும் செய்யணும். இப்போ நான் அதை செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். அந்த டம்ளரை அந்த தயிரோட நடுப்பகுதியில் இது போல் வச்சிடுங்க. வச்சுட்டு அந்த டம்ளரை பிடிச்சிக்கோங்க. ஏன்னா டம்ளர் இல்லைன்னா கீழே விழுந்துடும். இப்போ இந்த டம்ளரில் நல்லா சூடான சுடு தண்ணியை சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இந்த பாலோட நடுப்பகுதியில் இந்த டம்ளர் வைக்கும்போது நல்லா நிற்குங்க. இப்போ நம்ம இந்த ஹாட் பாக்ஸை க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த பாலோட உள்பகுதியில் இந்த சூடு பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தயிர் நமக்கு டக்குன்னு புளிப்பு ஏறிடும். இந்த ஹாட் பாக்ஸை நம்ம மூடி வைக்கும்போது அந்த ஹீட் அப்படியே அதுக்குள்ளே இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் எப்பயாவது செஞ்சு பாருங்கள். நல்லா ஒரு 2-3 மணி நேரத்துலேயே தயிர் டக்குன்னு உறைஞ்சிடும். கண்டிப்பாக இது லேடிஸ்க்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு இது போல் ஐடியா தேவைப்படலாம். இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். பார்த்தாலே தெரியும் தயிர் எந்த அளவு நல்லா திக்காக உறைஞ்சிருக்குன்னு. இந்த மாதிரி குறைவான டைமில் தயிர் உறைய வைக்கணும்னா இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப உங்களோட நேரத்தையும் மிச்சப்படுத்தும். அடுத்த டிப்பு, மிக்சி ஜாரில் ஏதாவது பொருள் அரைக்கும் போது, சட்னி அரைக்கும் போது அந்த பொருளெல்லாம் வெளியில் சிந்தி செதறும். இதுக்கு காரணம் இந்த மூடியில் இருக்க கேஸ்கட் கொஞ்சம் லூஸாக இருக்கிறதுனால. சில நேரம் அந்த கேஸ்கட் பிஞ்சு போயிடுச்சுனாலும் நம்மளால் டக்குன்னு அரைக்க முடியாது. அந்த மாதிரி இந்த மூடியோட கேஸ்கட் பிஞ்சிருச்சுனாலோ இல்லை லூஸாக இருக்குதுனாலோ இதை நீங்கள் இது போல் சரி பண்ணிக்கலாம். இதை சரி பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட இருக்க தலைக்கு போடுற ஹேர் பேண்ட் இருந்தால் போதும். இந்த ஹேர் பேண்ட் நல்லா சுத்தமாக இருக்கணுங்க. அப்படியே இருக்கிற ஒரு ஹேர் பேண்டை இது போல் மூடியில் மாட்டி விட்டிங்கன்னா இது ஒரு டெம்பரவரியாக கேஸ்கட் மாதிரி வேலை செய்யும். இதை யூஸ் பண்ணி நீங்கள் க்ளோஸ் பண்ணி பாருங்கள், நல்லா டைட்டாக க்ரிப்பாக க்ளோஸ் ஆகும். இதனால சட்னி மசாலா எது அரைச்சாலும் வெளியில் சிந்தி செதறாது. கேஸ்கட் வாங்க முடியாத நேரத்தில் அவசரத்துக்கு இது போல் ஹேர் பேண்டை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி எடுத்திருக்கோம். இப்போ என்னடா இஞ்சியை நெருப்பில் போட்டு சுட்டு காமிச்சாங்கன்னு யோசிப்பீங்க. ஆமாங்க, அது உண்மைதான். இஞ்சியை நெருப்பில் போட்டு சுட்டு எடுக்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது என்னன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நான் இஞ்சி ஒரு சின்ன பீஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. நான் இதை இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு சின்ன துண்டு எடுத்திருக்கேன். இந்த துண்டோட ரெண்டு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா இஞ்சியோட அந்த சாறு லேசாக நமக்கு லீக் ஆகும். அது இன்னுமே நல்லா வெளி வர்றதுக்காக இது போல் ஒரு கத்தி எடுத்து நல்லா குத்திக்கோங்க. நீங்கள் குத்த குத்தவே அதுலேருந்து லேசாக தண்ணி மாதிரி லீக் ஆகுங்க. இப்போ இந்த இஞ்சியோட ரெண்டு சைட்லேயும் நான் இதே மாதிரி நல்லா குத்தி எடுத்துக்கிறேன். நீங்கள் கத்தி அப்படி இல்லைன்னா ஒரு ஃபோக் ஸ்பூன் யூஸ் பண்ணி கூட குத்திக்கலாங்க. இப்போ நான் ஒரு ஃபோக் ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி இஞ்சியோட ஒரு ஓரத்தில் குத்தி விட்டுக்கோங்க. இதை நம்ம நெருப்பில் தான் வாட்ட போகிறோம். அதுக்காக தான் இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கிறோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு கேஸ் ஸ்டவ் யூஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் அகல் விளக்கு, கேண்டில் எது இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி கேஸ் ஃப்ளேமில் இதை லேசாக சூடு பண்ணுறேன். நல்லா இது சூடு ஏறணுங்க. சூடு ஏறும்போது இதை நம்ம இது ஒரு மருத்துவத்துக்காக பயன்படுத்த போகிறோம். இஞ்சியில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குதுங்க. இதில் நிறையவே ஆன்டிபயோட்டிக்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குதுங்க. அதே போல் விட்டமின் B6, copper, potassium, மெக்னீஷியம்னு சத்துக்கள் இருக்குது. இது நம்மளோட இம்யூனிட்டியும் நல்லாவே பூஸ்ட் பண்ணும். இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற, சூடு பண்ணி வச்சிருக்க இஞ்சியோட அந்த பகுதியில் கொஞ்சமாக விக்ஸ் எடுத்து தடவி விட்டுக்கோங்க. இதை ஃபோக் ஸ்பூன்லேயும் நீங்கள் சூடு பண்ணலாம், உங்கள் கையில் பிடிச்சி கூட சூடு பண்ணலாம். ஏன்னா நம்ம இதை அந்த ஃபோக்லேருந்து கலட்டும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக கையிலையும் சூடு பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த விக்ஸ் தடவின இஞ்சியை இந்த மாதிரி நம்மளோட கழுத்து பகுதியில் தான் வைக்கணும். நிறைய பேருக்கு சளி தொந்தரவு இருக்கும், தொண்டையெல்லாம் கட்டி போயிருக்கும், ரொம்ப ட்ரை காஃபாக இருக்கும், அடிக்கடி சளி பிடிச்சி தொண்டையில் எச்சி கூட முழுங்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த இஞ்சி கலந்த விக்ஸை உங்களோட தொண்டையில் நல்லா இந்த மாதிரி பூசி விட்டுக்கோங்க. நீங்கள் இஞ்சியை கொஞ்சம் வெது வெது சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. நல்லா சூடு பண்ணிவிட்டு விக்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு உடனே கழுத்தில் இந்த மாதிரி பூசிட்டு ஒரு துணி வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நல்லாவே ஒரு 5 நிமிஷத்தில் ரிசல்ட் தெரியுங்க. நம்ம தொண்டை எவ்வளோ கட்டி இருந்தாலும் தொண்டை வலி இருந்தாலும் நிமிஷத்தில் சரியாகும். சளி தொந்தரவுக்கு இப்படி கூட இஞ்சியை யூஸ் பண்ணலாம். இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
அடுத்த டிப்பு, பருப்பு வேக வைக்கும்போது சில நேரம் ரேஷன் கடை பருப்பெல்லாம் உடனே வேகாது. சில கடையில் வாங்குற பருப்பு கூட இப்போல்லாம் உடனே வேகிறதே இல்லை. நிறைய விசில் விட்டாலும் ஒழுங்காக வேகாமல் இருக்கும். அதே போல் தொடர்ந்து பருப்பு சாப்பிட்றவங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையும் இருக்கும். இந்த ரெண்டு விஷயத்தையும் சரி பண்ணுறதுக்கு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதாவது கேஸ்டர் ஆயில். பருப்பு வேக வைக்கும் போதே இந்த விளக்கெண்ணெயை சேர்த்து வேக விடும்போது பருப்பு குயிக்காக வெந்துருங்க. அதே போல் அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், மலச்சிக்கலும் நமக்கு இருக்காது. இப்போல்லாம் குளிர்காலம் முடிய போகுது. இனி வருங்காலத்தில் நம்ம இந்த ஸ்வெட்டரெல்லாம் மடித்து கபோர்டில் வைப்போம். அப்படி இந்த கபோர்டில் வைக்கும்போது ஸ்வெட்டர் நிறைய இடத்த அடைச்சிக்கோங்க. இந்த மாதிரி தொப்பி இருக்கிற ஸ்வெட்டர்லாம் ஒழுங்காகவும் மடிக்க வராது. இதை அழகாக மடிக்கிறதுக்கும் நிறைய இடத்த அடைக்காமல் மடிக்கிறதுக்கும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்வெட்டரோட கைப்பகுதி, அந்த இடுப்பு பகுதியை சேர்த்து இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. அந்த கை நல்லா நீளமாக இருக்கிற மாதிரி வச்சு விட்டுருங்க. இந்த சைடு மடித்த மாதிரியே அடுத்த சைட்லேயும் அதே போல் மடித்து கை மட்டும் நீளமாக இருக்க மாதிரி வச்சிடுங்க. இப்போ மேலே இருக்கிற அந்த தொப்பி, அதாவது அந்த ஹூடி மாதிரி இருக்கிற அந்த பகுதியை ஆப்போசிட் சைடில் உல்டாவாக இது போல் மடிச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்வெட்டரோட அடிப்பகுதியிலேருந்து ஒரு 2 மடிப்பு இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. நல்லா மடித்து எடுத்துட்டு இப்போ இந்த கைப்பகுதியை நம்ம ஏற்கனவே மடித்து வச்சுருக்க அந்த உடம்பு பகுதிக்குள்ளே நுழைச்சி விட்டுருங்க. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு பாக்கெட் போல் கிடைக்கும். அதுக்குள்ளே ஒரு கையை இந்த மாதிரி நுழைச்சிடுங்க. இப்போ இன்னொரு கையும் இந்த ஆப்போசிட் சைடில் இதே மாதிரி உள் சைடில் இருக்கிற மாதிரி நுழைச்சி விட்டு லாக் போட்டுருங்க. அவ்வளோதாங்க, அழகாக மடிச்சாச்சு. இந்த மாதிரி ஸ்வெட்டர், தொப்பி வச்ச டிஷர்ட் எது இருந்தாலும் மடித்து பாருங்கள். குறைவான இடத்துல அழகாக மடித்து வைக்கலாங்க. நம்ம வீட்டில் நிறைய ஊக்கு இருக்குங்க. ஆனால் அவசரத்துக்கு இந்த ஊக்கு எடுத்து குத்தலான்னா ஊக்கு ஒழுங்காக துணியில் இறங்காது. இதுக்கு காரணம் ஊக்கில் இந்த மாதிரி துரு ஏறி போயிருக்குங்க. ஊக்கில் இது போல் துரு ஏறாமல் இருக்கிறதுக்கும், ஊக்கு நம்ம துணியில் மாட்டி கிழிக்காமல் இருக்கிறதுக்கும் இதை மட்டும் ஊக்கு வாங்கிட்டு வந்தோடனே செஞ்சிடுங்க. இப்போ நான் புதுசாக ஊக்கு வாங்கியிருக்கேன். இந்த ஊக்கில் இது போல் நெயில் பாலிஷை பூசி விட்டுக்கோங்க. கலர் இருக்கிறது இல்லை கலர் இல்லாத இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் கலர் எது இருந்தாலும் நீங்கள் இது போல் பூசிட்டு நல்லா காய விட்டு பயன்படுத்துங்க. ஊக்கில் துரு ஏறாது, ஊக்கு நல்லா நம்ம துணியிலையும் இறங்கும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியாவில் ஏதாவது ஒன்று பிடிச்சிருந்தாலும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.